ஹலோ கைஸ் வணக்கம் மேக்கப் அப் நீங்கள் எக்ஸாம் தமிழ் சேனல் முயற்சாள் மணி அதில் முயலாவிட்டால் உடக்கேண்டே இது முறை கைஸ் இன்னைக்கு நம்ம மேலே வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தஃப்லாம் இருக்கிற பார்த்து தான் வீடியோ கூட வந்திருப்பீங்க அதாவது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இந்த கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் வந்து இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இது வந்து பார்த்தா ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இல்லை ஆல்ரெடி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ படிச்சுட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா எப்படி வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் படித்தா என்ன மாதிரி என்ன கெரியர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது நம்மளுக்கு ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் எப்படி இருக்குது டேரெக்டாக பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சோடனே ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரி ஜாப்லாம் கிடைக்கும் இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு டிகிரி பண்ணலாம் அப்படின்னா எம்எஸ்சி பண்ணலாமா எம்சிஏ படிக்கலாமா எம்பிஏ படிக்கலாமா பிஎட் படிக்கலாம் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ எது படித்தா என்ன மாதிரி டிமாண்ட் இருக்கும் நம்மளுக்கு ஸ்கூலில் போய் டீச்சர் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும் இல்லை காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணோம் இல்லை ஏதாவது ரிசர்ச் லெபார்டிஸ் பிஎஸ்யூ கம்பெனி இங்கெல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் வீடியோ வந்து உங்களால் ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ற நிறைய பேருக்கு இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய பேருக்கு இந்த கோர்ஸ் படித்தா என்னென்ன மாதிரியான ஸ்கூப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கு அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக வச்சு நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கெரியர் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ஹெமிஸ்ட்ரி வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ்லேயே வந்து படிச்சிருப்போம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல ஹெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா தான் ட்யூஜியில் வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரிக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் அதாவது எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துகிட்டாவே பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸில் எடுத்த குரூப்பில் கம்பல்சரியாக கெமிஸ்ட்ரி இருக்கணும் அப்படின்னு எழுஞ்சுட்டு தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அதிலே ஒரு சில காலேஜில் மேக்ஸ் வெலவெண்ட்டான குரூப் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எரிஞ்சுட்டு கூட ஃபாலோ பண்ணுவாங்க ஸோ இது வந்து காலேஜ் வந்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் ஸோ ஹெமிஸ்ட்ரி கோர்ஸ் எதை பற்றி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ப்ளஸ் டூவில் படிச்சிருப்போம் ப்ளஸ் சிலபஸ் அதை பேஸ் பண்ணி நிறைய டாபிக் வரும் உங்களுக்கு முக்கியமாக ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஆனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி இந்த மாதிரி டாபிக்லாம் தனித்தனியாக கொஞ்சம் டெப்த் நாலேஜ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பேசிக் நாலேஜ் மட்டும் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா ஆர்கானிக் அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தோம்னா ஒரு அதாவது ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அதோட கெமிக்கல் கம்பர்ஷன் எப்படி இருக்கும் அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தா ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல பேசிக்கா வந்து என்னன்னு பார்த்திருப்பீங்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அப்படின்னா பட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரினால் அதை பற்றி கொஞ்சம் டெப்த்தாக வந்து நாலேஜ் வந்து கெயின் பண்ண முடியும் உங்களுக்கு அதோட கெமிக்கல் காம்போசிஷன் எப்படி இருக்கும் ஒரு சப்ஸ்டன்ஸ்லாம் என்னது அதில் என்ன பண்ண ஆட்டம்ஸ் இருக்குது மாலிகூல்ஸ் இருக்குது இந்த மாதிரி எல்லாத்த பற்றியுமே கொஞ்சம் டெப்த்து நாலேஜ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க பட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பொறுத்த வரையும் காமனாக சொல்லணும் அப்படின்னா இந்த நாலு டாப்பிக்கோட டெப்த் நாலேஜ் தான் வரும் உங்களுக்கு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அனலிட்டிகல் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இதை பற்றி டெப்த் நாலேஜ் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எலக்டிவ் பேப்பர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் என்ன மாதிரியான காலேஜ் சூஸ் பண்ணீங்கன்னா அதை பற்றி டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு ஸோ சிலபஸ் வைஸாக இதனால பற்றி டெப்த் நாலேஜ் கவர் பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பேசிக்கலாக அந்த ஹெமிஸ்ட்ரியோட சப் டிவிஷன்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு நானோஹெமிஸ்ட்ரி அந்த மாதிரி நிறைய இருக்குது ஸோ உங்களுக்கு அது ரிலவெண்ட்டான டாப்பிக்கும் சிலபஸ்ல இருந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க ஸோ காமனாக பேசிக் ஹெமிஸ்ட்ரி பற்றி சொல்லணும் அப்படின்னா கெமிக்கல் காம்போசிஷன் பற்றி என்ன பண்ண ஹெமிக்கல்ஸ் இருக்குது அதோட அனாலிசிஸ் பற்றி சப்ஸ்டன்ஸ் பற்றி இதை பற்றி டெப்த் நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ எலிஜிபிள் வந்து எப்படி வந்து நம்ம பார்த்துட்டோம் ப்ளஸ் ஒன் ப்ளஸில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் ரிலவெண்ட்டான குரூப் எடுத்துருக்கணும் அப்படின்னு ஒரு சில காலேஜில் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஒரு சில காலேஜில் ஹெமிஸ்ட்ரி ரிலவெண்ட்டான குரூப் எடுத்துருந்தால் பரவாயில்ல அப்படின்னு அட்மிஷன் வந்து இருக்காங்க ஸோ இது வந்து பார்த்தா நீங்கள் சூஸ் பண்ணுற காலேஜ் பொறுத்து கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பிசினஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா காலேஜிலுமே எல்லா யூனிவர்சிட்டியும் ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி ஒரு நைன்டி நைன் பெர்சென்டேஜ்க்கு மேலே மெரிட்லேயே அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாலும் கவர்மெண்ட் ஏடியில் ட்ரை பண்ணாலும் ஏதாவது டாப் யூனிவர்சிட்டி போனால் மட்டும் அவங்க யூனிவர்சிட்டி பேஸில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் சிலபஸ் வைஸாக என்னென்ன டாபிக் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி அப்புறம் வந்து பார்த்தோம்னா அப்ளைட் ஹெமிஸ்ட்ரிவெண்ட்டா அப்புறம் ட்ராக்ட் டிசைனாக என்னது அந்த மாதிரின டாபிக் வரும் மாலிகுலர் மாடலிங் டெலவெண்டான டாபிக் க்ரீன் கெமிஸ்ட்ரி டெலவெண்ட்டான டாபிக் இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி நிலவெண்ட்டான டாபிக் இன்னாகானிக் மெட்டீரியல் ஆஃப் இண்டஸ்ட்ரியில் எப்படி யூஸ் இருக்குது அதை பற்றி உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தா ஐடி இண்டஸ்ட்ரியில் கெமிஸ்ட்ரியோட யூஸ் எப்படி இருக்குது அந்த மாதிரி கம்ப்யூட்டர் அளவெண்டாக ஒரு பேப்பர் வரும் கம்யூனிகேஷன் டெலவெட்டாக ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு அனாலிட்டிக் ஹெமிஸ்ட்ரி என்னது அதோட அப்ளிகேஷன் பற்றி ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தா ஹெமியோ இன்ஃபர்மெட்டிக்ஸ் தான் என்னது அதாவது ஹெமிஸ்ட்ரி ப்ளஸ் ஐடி ரெண்டு வேர்ல்டையும் கம்பைல் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹெமியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படிங்கிற வேர்ட் வரும் உங்களுக்கு ஸோ இது ரெண்டு பேப்பர்ஸும் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க ஸோ காமனாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி டாபிக் தான் நிறைய வரும் பட் அதுவே டெப்த்தாக வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க சிலபஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி பத்தி நானோ கெமிஸ்ட்ரி பத்தி கிரீன் கெமிஸ்ட்ரி பத்தி பாலிமர் கெமிஸ்ட்ரி பத்தி இதை பத்தியும் டெப்த் நாலேஜ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க ஸோ இந்த எலக்ட்ரோ பேப்பர் சூஸ் பண்ணும்போது காலேஜ் காலேஜுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குனால இந்த பேப்பர் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது ஒருக்கு காமனாக வந்து பார்த்தோம்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பிளஸ் தனாலிட்டிக் கெமிஸ்ட்ரி இதுக்கு எல்லா காலேஜ்லேயுமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க எலக்ட்ரிக் பேப்பர் பொறுத்தவரை ஒவ்வொரு காலேஜ் பொறுத்த கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க காமனாக சொல்லணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பேசிக் கெமிஸ்ட்ரி மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு ஏரியாவில் ட்ரை பண்ணாலும் இந்த கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பிளாஸ்டிக் இடவட்டான ஃபீல்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு காஸ்மெட்டிக் இளவட்டான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் கெமிக்கல் எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்களோ எல்லா ஃபீல்டுமே கண்டிப்பாக வந்து பார்த்தா எல்லா ஃபீல்டு எல்லா ஃபேக்ட்ரிலையும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் டெவலப்மெண்ட்டான லெபார்டிஸ்லையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சேலரி வைஸ் கம்மியான சேலரி தான் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி உங்களோட ஒர்க் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு லேப் அசிஸ்டண்டாவோ இல்லை ஒரு லேப் டெக்னீஷியனாவோ இல்லை லேப் கெமிஸ்டாவோ இந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் ஒரு கிளரிக்கல் லெவலில் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஹையர் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் போயிடலாம் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மட்டும் முடித்தவங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு ஆஃபீஸருக்கான போஸ்டிங்லாம் வந்து போட மாட்டாங்க உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் லேப் அசிஸ்டன்ட் லேப் டெக்னிஷியன் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்கும் உங்களுக்கு சாலரி ரேஞ்சும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஒரு டென் தௌசண்ட் குள்ளே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதை விட கம்மியாக வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து இருக்காங்க ஒரு ஆவரேஜாக இந்த ரேஞ்சில் கிடைக்கிறக்கான வாய்ப்புக்கானது உங்களுக்கு ஸோ உங்களுக்கு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்சளவுக்கு ஹையர் ஸ்டடிஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் ஹையர் ஸ்டடிஸ் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு எம்எஸ்சி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கேன் எம்எஸ்சியில் நீங்கள் ஹெமிஸ்ட்ரி அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து வந்து பார்ப்போம் ஸோ இது மட்டும் இல்லாமல் எம்சிஏ படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது எம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸ்கூல் லெவல் ஆகணும் அப்போ நீங்கள் பிஎட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸ்கூல் லெவல் டீச்சர் அப்படின்னா கன்ஃபார்மாக பிஎட் வந்து தேவைப்படும் உங்களுக்கு அது எந்த ஸ்டாண்டர்டுக்கு டீச்சர் ஆகணும் விரும்புறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் எம்எஸ்சி எம்ஃபில் இந்த மாதிரி தேவை தேவைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் பொறுத்தவரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் முக்கியமாக வந்து பார்த்தா எனக்கு இந்த ஃபீல்டே வேணாம் நான் ஹெமிஸ்ட்ரியே பிடிக்காம தான் படித்தேன் பட் எனக்கு சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்சிஏ வந்து சூஸ் பண்ணிக்கங்க எம்சிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க கண்டிப்பா பிஎஸ்சி எந்த ஸ்கீம் எடுத்த உங்களுக்கு வேணாலும் எம்சிஏக்கு ஈஸியா அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிருக்கா அப்படி இல்ல எம்சிஏ வேணாம் அப்படின்னு நினைச்சுக்கேன் அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ நீங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஃபீல்டு மாற்றி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை எம்பிஏ படிக்கலாமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக எம்பிஏ படிக்கலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா ப்ரொஃபஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு எம்எஸ்சி வந்து கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கும் எம்பிஏ படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிஸ்ட்ரி கெமிக்கல் காம்போஷன் இதை பற்றி மட்டும் தான் படிச்சிருப்பீங்க பட் எம்ஏயில் வந்து பார்த்தா ஒரு பிஸ்னஸ் ரிலவட்டாட்டா அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலவட்டா அது மட்டும் இல்லாமல் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ அது ரிலவட்டான டாபிக் தான் சிலபஸில் உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க சப்போஸ் உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபஷனே பிடிக்கல எனக்கு ஹெமிஸ்ட்ரி லெவெண்ட்டாக ஜாபுக்கு போக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எம்பிஏல வந்து சூஸ் பண்ணிக்கலாம் எம்பிஏலேயே வந்து பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு ஹச்ஆர் ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் அது மட்டும் இல்லாமல் ரூரல் மேனேஜ்மெண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் குளோபல் பிஸ்னஸ் லாஜிஸ்டிக் அண்ட் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்டாக இருக்கோ பிளஸ் உங்கள் ஸ்கில் பேஸில் எம்பிஏ ஸ்டீம் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எந்த ஸ்ட்ரீம் பெஸ்ட்டாக இருமோ அது மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் அப்படின்றதுனா பிஎட் படிக்கலாம் நீங்கள் எம்எஸ்சி படிக்கலாம் எம்எஸ்சி அளவுக்கு கெமிஸ்ட்ரி லவிட்டவே சூஸ் பண்ணிக்கோங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு அப்படி இல்லை ஐடி கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா எம்சிஏ சூஸ் பண்ணிக்கங்க இல்லை மேனேஜ்மெண்ட் லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒர்க் பண்ணணும் அதில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற கனவு இருக்குது அப்படின்னா எம்பிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம் எம்பிஏலே நிறைய ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும் ப்ளஸ் உங்கள் ஸ்கில்லுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி எம்எஸ்சியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு முடிஞ்சவளவு கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் இருக்கா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இருக்குது எம்எஸ்சியில் பயோகெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு இந்த பயோகெமிஸ்ட்ரினால் ஜஸ்ட் வந்து பயாலஜிக்கலில் இருக்க அந்த கெமிக்கல் காம்போஷன் மட்டும் வந்து நீங்கள் படிப்பீங்க இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது பேராமெடிக்கல் இண்டஸ்ட்ரி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா எம்எஸ்சி பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்ஸில் என்வரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இருக்குது உங்களுக்கு மைக்ரோ பயாலஜி எம்எஸ்ஸில் அக்ரிகல்ச்சர் மட்டும் கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு போகணும் அப்படின்னு இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா ஸோ இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சியில் ஃபாரன்சிக் சயின்ஸ் படிக்கணும் ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும் ஒரு சைபர் கிரைம் ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா எம்எஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ் கூட சூஸ் பண்ணிக்கலாம் இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்ஸில் எஸ் சயின்ஸ் இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எம்எஸ்சில் மாலிகுலர் கெமிஸ்ட்ரி உங்களுக்கு என்வராமெண்டல் கெமிஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு ஆயில் அண்ட் கேஸ் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு தியரிட்டிகல் கெமிஸ்ட்ரி உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ட்ரக் கெமிஸ்ட்ரி அனலிட்டிகல் கெமிஸ்ட்ரி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ எந்த ஃபீல்டில் போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எம்எஸ்சி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் எம்எஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி லெவெண்ட்டாகவே சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு நினைக்கிறாங்க எம்எஸ்சியாக இருக்கட்டும் பிஎட் இருக்கட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம டீச்சிங் போயிடலாம் அந்த மாதிரி வந்து நினைக்கிறாங்க டீச்சிங் விட இன்னும் நிறைய ஜாப் வந்து பார்த்தா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது டீச்சிங் போகணும் அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சருக்கு கண்டிப்பாக பிஎட் வந்து தேவைப்படும் காலேஜ் லெவல் ப்ரொஃபஸருக்கு உங்களுக்கு பிஎட் பிஎட் வந்து தேவைப்படாது உங்களுக்கு பட் அதுக்கு மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம் குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படின்னா அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸுக்கு வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ இதை பற்றியெல்லாம் டெப்த் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் இந்த மாதிரி டெப்த் வீடியோ நம்ம சேனல் அவைலபுளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கங்க ஸோ நெக்ஸ்ட்டு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு இப்போ ஸ்கூல் லெவல் டீச்சர் காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் இதை விட வேறு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும் முதல்ல எந்த ஜாப் இயற்கையும் ஜாப் கிடைக்கிறதான் வாய்ப்புகள் இருக்கு அதை மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பிளாஸ்டிக் ரிலவெண்ட்டான கம்பெனி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் வந்து காஸ்மெட்டிக் ஃபீல்டில் நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிருக்கா காஸ்மெட்டிக் அப்படிங்கிறது முக்கியமாக பெர்ஃபியூம் ரிலவெண்ட்டான கம்பெனி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் வந்து பார்த்தா பேராமெடிக்கல் ஃபீல்டில் கூட வந்து ஸோ பேராமெடிக்கல் ஃபீல்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பேராமெடிக்கல் ஃபீல்டில் நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்குது எம்எஸ்சி எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு ஸோ இல்லை நீங்கள் எம்எஸ்சி ஜாயின் பண்ணும்போதே பேராமெடிக்கல் ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா எம்எஸ்சிலே பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற கோர்ஸ் இருக்கு அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆக்ரோ அதாவது நீங்கள் வந்து பார்த்தா இந்த அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான ஃபீல்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக வந்து பார்த்திங்கனா நிறைய ஃபர்ட்டிலைசர்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க அதில் கண்டிப்பாக கமிக்கல்ஸ் வந்து போடுவாங்க ஸோ அதோட காம்போசிஷன் ரெலவெண்ட்டாக இல்லை அதோட குவாலிட்டி ரொம்ப ஸோ அந்த மாதிரியான ஜாப்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில் பெயிண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான கம்பெனியில் ஃபுட் ப்ராசஸ் ஃபுட் ப்ரிசர்வேட் பண்ணுற கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் எல்லா டைப் ஆஃப் கெமிக்கல் மேலுஃபேக்சரிங் கம்பெனியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் இது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஸோ கெமிக்கல் அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லா ஃபீலுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அந்தமாதிரி ஏரியாவில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு பட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜஸ்ட் ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறது அப்படின்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லை கெமிஸ்ட்ரி ரிலவெட்டாக முடிச்சுட்டு இந்த மாதிரியான பிரைவேட் ரிலவெட்டான கம்பெனியில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ பேஸ்ட்டில் கிடைக்கிறக்கான வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு ஒரு அவரேஜாக சாலரி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதுவும் உங்க ஸ்கில் நீங்கள் எந்த கம்பெனியில் ட்ரை பண்ணுறீங்களோ அதோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி ஜாப் பொசிஷன் கிடைக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஸ்ட்லே லெவல் பேஸ்ல இருப்பாங்க சி இந்த மாதிரி ரிசர்ச்சர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் உங்களுக்கு இது மட்டும் வந்து பார்த்தா ஃபார்மா சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோலர் மேனேஜர் குவாலிட்டி அசிஸ்டன்ட் இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கம்பெனியோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து போஸ்டிங்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு அவரேஜாக இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நீங்க பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்க அப்படின்னா டிஆர்பி எக்ஸாம்ஸ் டிடி

எம்எஸ்சி முடிச்சவங்க கேட் எக்ஸாம் கூட எலிஜிபிள் இருக்குது உங்களுக்கு கேட்டுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது யூஜிசி நெட்டுக்கு எலிஜிபிள் இருக்குது சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்கு இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்குது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதினீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஒன்று காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை நிறைய ஜேஆர்எஃப் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ரிசர்ச் லெபர்டரிஸில் ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎஸ்யூ கம்பெனி இந்தியா மட்டும் கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட பிஎஸ்யூ கம்பெனி பப்ளிக் சிட்டர் அடக்கிங் கம்பெனி இருக்குது ஸோ அந்த மாதிரியான கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி உங்கள் இன்ட்ரஸ்ட் பேஸில் எந்த மாதிரி நான் போகணுமோ அங்கே என்ன மாதிரி எக்ஸாம்ஸ் கேட்குறாங்க அப்படிங்க பார்த்து வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் இதில் வந்து கேட் எக்ஸாம் யூஜிசி நெட் சிஎஸ்ஐஆர் நெட் எல்லாமே நேஷனல் லெவலில் நடக்கிற எக்ஸாம் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் மட்டும் தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக ஆகுமோ எந்த ஃபீல்டில் போகணுமோ அபிள் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி எக்ஸாமுக்கு சொல்லணும் அப்படின்னா பெல் கம்பெனி சொல்லலாம் நம்ம அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி கம்பெனியில் எம்எஸ்சி எமெஸ்ட்டி முடித்தவங்களுக்கு இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஓஎன்ஜி அதாவது Oil Natural Gas Corporation அப்படி ஏன் PSU Company ட்ரைப் பெடி பக்கலாம் NTPC அதாவது வந்து பத்தம் நான் National Thermal Power Corporation இந்த மலிடம் Company ட்ரைப் பெடி பக்கலாம் இது மட்டலாம் FSSAI Food Safety and Standard Authority of India அந்த மரின் Foodரில் பட்டான் கப்பில் ட்ரைப்பணி பக்கலாம் Geological Survey of India GSI அப்படிமாக அந்த மரின் கப்பில் ட்ரைப்பணி பக்கலாம் DRDOல வந்து ட்ரைப்பணி பக்கலாம் இந்த மரி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லை எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடித்தவங்களுக்கு நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் நிறைய வேக்கன்சி வந்து உங்களுக்கு பண்ணிட்டு பண்ணிட்டுருக்காங்க ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து கேட்குறாங்க அதுக்கப்புறம் அவங்க கம்பெனி பேசுகிற டெக்னிக்கல் ரோல் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தோம்னா டேரெக்டாக எக்ஸாம்ஸ் கூட அவங்க ஓனாக கூட கண்டெக்ட் பண்ணுவாங்க எக்ஸாம்ஸ் எழுதி வந்து நீங்கள் போகலாம் இல்லை டாப் லெவல் காலேஜில் படிக்கிறீங்க ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா எம்எஸ்சி டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா நீங்க எழுத வேண்டிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஐஐடிலேருந்து இருந்து பண்ணுற ஜாம் எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரியான ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜ்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனி ஃபைனல் இல்லை பிளேஸ்மெண்ட்டுக்காக டேரெக்டாக வருவாங்க ஸோ அப்படி கூட ஜாப் கிடைக்கிறேன் கணவாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஒன்லி டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்னு யோசிக்கிறது வந்து இந்த மாதிரிலாம் யோசித்துங்க அப்படின்னா முக்கியமாக கேட் நெட் செட் எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்க நிறைய பெனிஃபிட்ஸ் நிறைய ஏரியாவில் நல்ல ஒரு சாலரியோட ஜாப் கிடைக்கிற வாய்ப்பு கண்டுக்கா ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பேசிக் கெமிஸ்ட்ரி படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்கா ப்ளஸ் டூ படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்